காலையில் நானும் தர்ஷனும் குளிச்சிட்டோம். போவோம் நாய்க்கு போவோம்னா இது. ஸோ நானும் தர்ஷனும் குளிச்சாச்சு. இதோ ஆ ஆ வாக்கிங் கூட்டு போக பெல்ட் இல்லை, பைரவ்கிட்ட பெல்ட் வாங்கி நம்ம இது பண்ணிப்போம், ஓகேவா? ஸோ தர்ஷனுக்கு வந்து பாருங்க கிளம்பிட்டார் அவர். காலையில் குளிச்சிட்டான், விளையாட போகிறான் அவன். குளிச்சுட்டு பவுடர் க்ரீம் எல்லாம் போட்டாச்சு. ஸோ தம்பிக்கு யூஸ் பண்ணுற க்ரீம் எல்லாம் உங்களுக்கு வந்து இன்றைக்கி என்னோடய சேனலில் வீடியோ வரும். தம்பிக்கு யூஸ் பண்ணுறது நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா தம்பி நடுவில் கொஞ்சம் பிளாக்காக இருந்தால் இப்போ கொஞ்சம் கலராக இருக்கிறான் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய கமெண்ட்ல, அதுவும் எக்ஸ்பெஷலி நேற்று என்னோட சேனலில் போட்டு ஒரு வீடியோவில் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பப்ளிக் பண்ணாமல் இருக்குது. சூப்பர். அவனை பாருங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறான் என்னோட எக்ஸசைஸ் மிஷினில். இந்த லாக்கில் தான் இருக்குது, பயப்பட வேண்டாம். இந்த பெல்ட்டா, அந்த பெல்ட்டில் பிச்சுட்டு ஓடிடுவான். கழுத்தில் மாட்டோம்ல, அந்த பெல்ட்டு தான் பைரவுக்கு தேவை. இந்த பெல்ட் வந்து பிஞ்சிட்டு ஓடிடுவான் அவன் அவுத்துட்டு. சரியா? இங்கே வா, அப்பா வரட்டும். அப்பா வந்தால் தான் போவோன்னே. நிச்சயமனும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம சாமிக்கு முன்னே நல்லா தூக்கமாக மூஞ்செல்லாம் வீங்கிருக்கு.
ம், தூங்குனது நைட்டு ஒழுங்கா தூங்க முடியல கீழே படுக்கும் போதெல்லாம்.
நல் நல்லா தூங்கியிருக்க என்ன இன்னைக்கு அப்போ?
தெரியல நைட்டு இப்போ கீழே படுத்தோடனே தூங்கிட்டேன்.
ஓகே சரி வாங்க நம்ம சாமி கும்பிட போவோம். எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. நம்மளோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க தான். அவங்களுக்கு வந்து ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஒரு லெக் வந்து போயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து அந்த டயத்தில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு அவங்க நல்லா ஸ்டேபிளாக நல்லா இருக்கிறாங்க. பட் ஆனால் அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் எனக்கு தோணுச்சு, ஸோ யாருக்கு எப்போ என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்மளோட லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணுங்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் term insurance எடுத்திருந்தோம். term insurance பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் எல்லா குடும்பத்துக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். term insurance எடுத்த பாலிசி ஹோல்டர் அந்த இன்சூரன்ஸ் கட்டுற டயத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்கன்னா அவங்க வச்சிருக்கிற நாமினிக்கு அந்த ஃபுல் அமௌண்ட்டுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை லெஸ் ப்ரீமியம்லையும் நம்ம போடணும்னாலும் போடலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒன் டு டூ க்ரோ வரைக்குமே நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும் நம்ம போடுற பாலிசியை பொறுத்து. நம்ம ஹெல்த்தியாக இருக்கும் போதே, நம்ம சம்பாதிக்கும் போதே நம்மளோட ஃபேமிலிக்கு ஃபினான்ஷியலாக நம்ம கிரெடிட் பண்ணி வைக்கிறது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அறநூறுவாயிலேருந்து எழுநூறுவா வந்து மாதம் நம்ம கட்டுறதுனால நம்மளோட ப்ரீமியத்தை நம்மளால பே பண்ண முடியும். நம்மளோட ஆப்சன்ஸ்லையுமே நம்மளோட ஃபேமிலியை நம்மளால ப்ரொடக்ட் பண்ண முடியும். இந்த term insurance நாங்கள் எதில் எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான். இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் ஃபர்ஸ்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கோம். இந்த வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியோட இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கு. ஸோ நிறைய கம்பெனி லிஸ்ட் இருக்கிறதுனால நமக்கு எது பெஸ்ட்னு படுதோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்னு நீங்க பயப்பட வேண்டாம். கவர்மெண்டால ரெகனைட் பண்ணப்பட்ட கம்பெனியை தான் இந்த லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டபுளான ஒரு சோர்ஸ் தான் இது. அது மட்டும் இல்லாம நீங்க ஆன்லைன் சூஸ் பண்றதுனால உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு எந்த டவுட் இருந்தாலுமே நம்ம தமிழ்லயே அவங்க கிட்ட பேசிக்கலாம். அவங்க தமிழ்லயே நமக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஸோ எந்த டவுட் இருந்தாலுமே நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல நம்ம அவங்க கிட்ட பேசிக்கலாம். இன்சூரன்ஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா ஃபேமிலிக்குமே கண்டிப்பா இருக்கக்கூடியது தான் இந்த இன்சூரன்ஸ். ஏன்னா ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கு நம்ம இருக்கோமோ இல்லையோ நம்ம ஃபேமிலிக்கு நம்ம தான் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டா இருக்கணும். இப்ப இருக்கிற காலத்துல யாருக்கு என்ன ஆகுதுன்னு தெரியாது. சப்போஸ் இந்த இன்சூரன்ஸ் போட்ட அந்த பர்சனுக்கு கேன்சர் வந்தாலும் இல்ல சப்போஸ் ஆக்சிடென்ட் ஆனாலுமே அவங்க இந்த இன்சூரன்ஸை வந்து எடுத்துக்க முடியும். அதுக்கு அவங்க எக்ஸ்ட்ராவா critical illness rider, accident disability rider இது ரெண்டு மட்டும் ஆட் பண்ற மாதிரி இருக்கும் பாலிசி எடுக்கும்போது. இந்த இன்சூரன்ஸ் எல்லாரும் எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதுக்குன்னு ஒரு சில எலிஜிபிலிட்டி இருக்கு. எஜுகேஷன், ஏஜ், இன்கம் இதெல்லாம் வச்சு தான் எடுக்க முடியும். அண்ட் இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அண்ட் கமெண்ட் ஃபர்ஸ்ட்லயுமே நான் பின் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆன்லைன்ல நீங்க இதை எடுக்கிறது மூலியமா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. உங்களால எவ்வளோ சீக்கிரம் இதை எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுங்க. ஏன்னா நம்மளோட ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தான் இது. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம எடுத்துக்கோங்க.
சே ஏய்
இரு பாப்பா, அதை வந்து பார்த்து மோந்துட்டு நக்கிட்டு போறாங்க. ரித்து
அம்மா தீப்பெட்டி வாங்கம்மா பைரவன்ட்ட இருந்து.
ஐயா வாங்க.
இப்போ பைரவன்ட்ட தீப்பெட்டி வாங்கப்பா. வாயில் வச்சிருக்கான்.
சிசிட்டு வர்றேன் கீழே.
ஏய் சேட்டை கீழே. பைரவ் வெளியே வா. வந்துட்டான். ஓகேவா? ஏய் நகம் வெட்டணும்டா பைரவனுக்கு.
நேத்தா குளிச்ச
பிரச்சனை பாருங்க.
பைரவா சொல்லணுமா? பைரவா
பைரவ் வா, பைரவ் பைரவ் வா, இங்க வா.
அப்படியா?
பைரவ் வா.
பைரோ
அவனுக்கு இலக்கிடா, இருடா.
இங்க பாரு, ரித்துவ பாரு.
அவனுக்கு இலக்கிது பைரவனுக்கு.
ரித்து இது என்னன்னு பாக்காரு, புதுசா இருக்கே.
இரு இரு, மூச்சு வாங்கட்டும்.
ரித்து.
ம்
அச்சோ.
படம் படுத்தான்.
அவன் என்ன பாடுபடுத்தினாலும் பைரவன் எதுவும் பண்ண மாட்டான் நம்ம தர்சனை.
ஆமா.
ஒன்னா தானே வளர்ந்தாங்க ரெண்டு பேரும்.
இதை பொடிய வாய்க்கு விடுறேன் கையை.
இது வாய்க்குள்ள கை விட்டுருது.
அதுக்கு தெரியாதுல்ல, இளம் கன்று பயம் அறியாது.
அவங்க நக்குறாங்க, தெரியுது அவங்களுக்கு.
வாழ தெரியும் அவனை பாரு.
ஆ, இங்க இங்க இதை பாரு, இதை பாரு, இதை பாரு, அது பிடிக்கணுமா? இங்க பாரு.
பைரவா எந்தி இங்க பாரு,
பாப்பா
அப்படி சொல்லக்கூடாது.
முருகா
போன் அடி, அடி, மணி அடி. வாங்கி அடிங்க, கீழே வைக்காம தாத்தாட்ட கொடு. கொண்டா.
தர்ஷா இந்தா தொட்டு கும்பிடு தர்ஷா. ம் தொட்டு கும்பிடு. ஆ போ.
போ கையை உள்ள முடிஞ்சு முடிஞ்சு
அவனை நேற்று தான் மழைனால குளிப்பாட்டவே இல்லை. நேற்று தான் குளிப்பாட்டணும்.
குளிப்பாட்டவே இல்லை. ஏ பைரவ் இங்க வா.
பைரவா வா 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 வா. நம்ம நாயை இன்னைக்கு இந்த ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வீடியோவே காட்டுறவனு.
பைரவ் வந்து லெச்சு கூப்பிட்டா மட்டும் போக மாட்டான். ஏன் தெரியுமா? குளிக்க வச்சிருவான்.
அவனை பாரு.
காலுக்குள்ள போவியாண்டா, போடா. வாடா அடிகளோ. பைரவ் வா பைரவ்,
பைரவா ஓடியா வா வா இங்க வா வா.
போ போ போ.
வரவே மாட்டானே
வா. நீ குளிக்க வச்சுட்டேன்னா குளிக்க வச்சிருவ, அந்த பால்கனிக்குள்ள போட்டுருவான்ட்டு லெச்சு கூப்பிட்டா மட்டும் வரவே மாட்டான்.
குளிக்கல.
பாக்கெட் இல்லடா செல்லம் உன்கிட்ட. ம்
ரித்து இருந்தா மேலே போகிற பயிரவனா
பார்த்து பார்த்து சோ கயிறு மேல நடக்காத வருஷம். பார்த்து ஏ பார்த்து பார்த்து. ஏ சூப்பர். இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி. ஓ வாவ், பார்த்து விழுந்துடாத விழுந்துடாத விழுந்துடாத. என்ன சேட்டை பாருங்க அவனுக்கு.
என் மாப்பிள்ளை முத்தம்,
ரித்து, டே ரித்து, ஓய்.
என் மாப்பிள்ளை முத்து விட்றா.
இப்போ வந்து நம்ம வந்து வெஜ் சாண்ட்விச் தான் பண்ண போகிறோம். இந்த பன்னீர் பன்னீர் வெஜ் சாண்ட்விச்
ஓ நேற்று சாப்பிட்டோமே அதுவா?
அதே தான்.
எனக்கு ரெண்டு
இது ரெண்டு தான், ஏன்னா கம்மியாக தான் இருக்குது ப்ரெட்டு.
அதை பண்ணிட்டு காமிக்கிறேன். மொத்தம் மூணு பண்ணோம், நான் ரெண்டு தின்னுட்டேன். இது அரலுக்கு நல்லா பண்ணிட்டாங்க. உடனே சாப்பிட்டாச்சு.
நல்லா இருக்கா? மிச்சம் பன்னீர் கொஞ்சோண்டு இருக்குன்னு சொல்லி இப்போ தோசாவில் பண்ணுறோம்.
தோசையிலலாம் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் யாருங்க சாப்பிடட்டும். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம். இப்போ தான் மதிய சாப்பாடு சாப்பிட்டு ஒருத்தன் இப்போ தான் திருப்பி காலையில் ஒரு குளியல், இப்போ ஒரு குளியல். இரு இரு, ஃபேன் வேணுமா?
சரி திருப்பு, கொஞ்சம் லைட்டாக திருப்பு, ஓகேவா?
ஃபேனை திருப்புறேன். ஆ இந்தா வந்துடுச்சு. ஓகேவா? ஃபேன் வேணுமா? இப்போ தான் சாப்பிட்டுட்டு மேலே வந்தோம். மணி கரெக்டாக ஒரு ஒரு மணி இருக்கும்.
ஏய் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு போடவே நீ கழட்டிடாத. போடு.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, வந்து மேலே வந்து விளாண்டுட்டு இருக்கேன். ஓகேவா?
பார்த்துட்டு சூப்பர். காத்து வந்து போர்வைக்குள்ள இப்படி போகும்ல, அத பாருமா அப்படிங்கிறான். என்ன
இப்போ ரெண்டு நாளாக வந்து மேலே தான் வந்து படுத்திருக்காரு எங்கள் கூட. என்னன்னு தெரியல.
ஏன் கூட ஏன் கூட
உன் கூட நான் கீழே படுத்திருக்கனால இவங்க தம்பியோட படுத்திருக்காங்க.
ஏய் அம்மா
ஸோ நான் ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்ச நேரம் கேம் விளாடுவோம்னு சொல்லிட்டு கேம் விளாண்டுட்டு இருக்கேன். சும்மா சின்ன கேம்.
ஆட்டுல சக்கரை.
என்ன சின்ன கேம் விளாண்டுட்டு இருக்கேன். என்ன
எப்ப பார்த்தாலும் இந்த கேம் அளவு குடிச்சு வச்சுட்டு இந்த முருகர் விளையாண்டுட்டே இருக்காரு.
மா போர் அடிக்குது. மாலை போட்டதுலேருந்து ஒரு மாதிரியா இருக்குது, தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான்
எதுக்கு தனியா இருக்கேன்? இந்த ரூம்ல நான் இருக்கேன், தம்பி இருக்கா.
இருக்க பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குல்ல, அமைதியாக இருக்கேன்ல, அதனால தான்.
சரி சரி சாரி சாரி. ஆ என்னது?
சரி ஒன்றும் இல்லை, நம்ம அப்புறம் பார்ப்போம்.
மத்தியான சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து லட்சுமி வந்து கடைக்கு போகிறாங்க. ஸோ எனக்கு பசிக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வா அப்படின்னு கேட்டேன். அதனால் போயிருக்காங்க. தஷ்குட்டியுமே காலையில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு திரும்பி சாயங்காலம் ஒரு குளியலை போட்டான். இப்போ வந்து லட்சுமி வந்து கடைக்கு போயிருக்காங்க. ஸோ போயிட்டு வந்துட்டு என்ன வாங்கிட்டு வராங்க நம்ம பாப்பா. அதுக்குள்ளே கீழே போவோம் வாங்க. தர்ஷா ஏய் பாய் ஜெய்.
காலை எங்க வை, கலங்க வை.
தர்ஷா வந்து கடைக்கு கிளம்பிட்டாரு தாத்தா கூட. பார்த்து. ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு நான் சொன்னேன் தெரியுமா வீடியோவில், லட்சுமி வந்து எனக்கு வடை வாங்க போயிருக்காங்கன்ட்டு. வடை வந்து எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இவனுக்கு பாருங்க கங்க பார்க்கலாம், கண்ணாடியை பார்க்கலாம். கண்ணாடி என்ன ஸோ இப்போ வந்து இவனை மாடி கூட்டு வந்தாச்சு. தர்ஷன் வந்து இப்போ கடைக்கு போனால் பார்த்துருப்பீங்க வீடியோவில், கடைக்கு போயிட்டான். ஸோ இவனை தூக்கிட்டு மாடிக்கு வந்தாச்சு. எப்பயாச்சும் ஒரு நாள் மாடிக்கு தூக்கிட்டு வந்து இவனை வச்சுட்டு கட்டு ம மெத்தையில் படுக்க வச்சுட்டு விளையாடுவேன். அதனால தூக்கிட்டு போகக்குள்ள ரெண்டு நாள் மூணு நாள் தூக்கிட்டே வரல. என்னடா
சளி பிடிச்சிருக்கனால தூக்கிட்டு வரல.
சா சளி பிடிச்சிருக்கு. இப்போ நேற்று முந்தா நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போனோம் இவனுக்கும் தர்ஷனுக்கும். ஸோ திடீர்னு இவனுக்கு மூக்கு வடிய ஆரம்பிச்சிருச்சு. மூக்கு தொட்டவே விட மாட்டான் இவன். இங்க பாருங்க கை வருது பாருங்க, ரொம்ப விழுந்துருச்சாடி. இவன்கிட்ட ஒரு பொருள் இருக்கக்கூடாது, தர்ஷன் பிடிங்கிருவோம்.
தர்சன் புரிஞ்சிடும்.
இது அவனோட ரொம்ப தான் நாங்கள் வச்சுருக்கோம். என்னம்மா நாங்கள் ஆட்டையை போட்டு வந்துட்டோம். வா வீடியோ பாரு, வீடியோவில் பேசு பேசு வா, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய், நான் தான் யுவன் ரித்விக், எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. ஏய் கூப்பிட்றா
ரித்விக்கு என்னையா
ரித்து.
ஸோ எத்தனை மாதம் ஆகுதுன்னு கேட்பீங்க. அஞ்சு மாதம் இப்போ தான் பிறந்திருக்கு. அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி வந்துச்சுன்னா ஆறு பிறக்கு. கூப்பிடு தர்சா. சரி லட்சுமா.
ரித்விகே என்னையா ரித்விகே வாங்க, ஒடியாங்கோ விளையாடுவோம்,
ஆ அவதான் நிமிர்ந்து பார்ப்பான். அப்படி கையை அவன் கூப்பிட்றான் பாருங்க லட்சுமணனை, உன்னை தூக்க சொல்றான் பாரு கையை ஆட்டி இங்கே.
வாங்க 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 வாங்க.
ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கலாம், டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு யூஸ்வலாக எடுக்கிறது தான். ஸோ நேற்று கோயில் போனோம், ஈவினிங் விளாக் போனோம். ஸோ பார்த்துருப்பீங்க மோஸ்ட்லி. இப்போ என்னன்னு தெரில, கொஞ்சம் வியூஸ் கொஞ்சம் போகிறது கம்மியாக இருக்குது. அதான் மேபி சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன் அந்த வீடியோலேயே, இந்த மந்த் போகிறது கொஞ்சம் கஷ்டம், கம்மி தான் அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பேர் வந்து கீரமங்கலத்தில் எதுக்குக்கா வாடகை வீடு பாக்கிங்க, ஏன் அங்கே தான் வீடு இருக்கேன் இருக்க வேண்டியதானலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் சொல்கிறோம் டீட்டெயிலாக எதுக்கு என்ன ஏது அப்படின்ட்டு. ஸோ ஏதாவது பிரச்சனையாக்கா, என்னக்கா பிரச்சனையா சொல்லுங்க அப்படிலாம் அப்படியே ஆர்வமான ஒரு சில பேர் வந்து கேட்குறீங்க கமெண்ட்ஸுக்கு கீழே. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்கடா,
அது பிளான் இல்லை இப்போதைக்கு. நாங்களா வீடு ஷிஃப்ட் மாறுவோம்னு சும்மா நாங்களா சொன்னது தான்.
அத்தை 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 கூட தெரியாது. நேற்று நான் வீடியோ வீடியோ பார்த்து வேணா அத்தை வந்து என்ன வீடு பார்க்கங்களா நம்மள்ட்டையும் சொல்லலையே அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம்,
அத்தையும்
வீடு பார்க்குறோன்னா அதெல்லாம் எந்த ஒரு முடிவுமே இல்லை. அங்கே போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா மட்டும் தான் இருந்துச்சு.
ஐடியால இருக்கும். எதுக்குன்னா அதான் அந்த வீடு வேலை நடந்துட்டு இருக்கும் போது அத்தை என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒன்றும் இதுக்கு அது என்னது ஒரி கவலைப்படாத, வியல் இங்கே நடக்கும் பார்த்துப்பாங்க, அப்பா இருக்காங்க பார்த்துப்பாங்க, மாமா இருக்காங்க பார்த்துப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத. அந்த இந்த டயத்துலலாம் வேலை, அதாவது இந்த டயத்துல பக்கத்துல ஒரு ஆள் இருந்து பார்க்கணும்னு இருக்கும் பாரு, அப்போம்போது வேணா வா அப்படின்னு சொன்னாங்க அத்தையுமே. இப்போ வீட்டு என்ன வேலை நடந்துட்டு இருக்குன்னு எந்த அப்டேட்டுமே எங்களுக்கும் தெரியல.
தெரியல, எங்களுக்கே தெரியாது.
ஸோ உங்கள்கிட்டையும் நாங்கள் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஏதாவது வீடு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா டேரெக்டாக வீடியோவாகவே போட்டு உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். பிளான் கேட்குறீங்க, எலிவேஷன் தந்துட்டாங்கன்னு சொன்னது அக்கா என்னது சொல்லுங்க சொல்லுங்க, அவங்க ஐடியிலலாம் போய் பார்க்குறேன், எல்லாம் பெரிய பெரிய வீடாக இருக்குது. அதில் ஒரு பொண்ணு சொல்லுது அவங்க அவங்களோட ஐடியில போய் பார்த்துருக்காங்க.
அதில் போடலை இன்னும். ஆனால் அவர் ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு.
போடலை
ஆனால் லெக்சர்னு போட்டே போட்டிருக்காரு, வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காப்புல.
ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப்பில் போட்டாங்க எல்லாம். ஸோ இன்ஸ்டாவில் போடல. அது ஒரு சிஸ்டர் வந்து அப்படியே ஆர்வமாக கேட்டே அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்போ அதை கேட்குறது.
நல்லா இருக்கு உண்மையிலே, எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த வீடு பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு. அது ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான். போர்ட்டிகோ போர்ட்டிகோ வந்து ஒரு குட்டி போர்ட்டிகோ இருக்கு வெளியில.
அதுவுமே நல்லா அழகாக போட்டிருக்காரு.
போர்ட்டிகோ வந்து சூப்பராக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் பிளான் பண்ணது போர்ட்டிகோ வச்சோம்னா வெளில சோஃபா போட்டுக்கலாம்னு பிளான் வச்சிருந்தோம்.
பட் அது அது கட்டின பிறகு தான் தெரியும், இப்போ தெரியாது.
இப் இப்போ தெரியாது. அப்புறம் ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூமில் மட்டும் அட்டாச் பாத்ரூம் கேட்டேன். இன்னொரு பாத்ரூம் வந்து வெளியில போடலாங்கிற பிளான்ல இருக்கும். அது வீடு வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது நம்மளோட செலவு. ஏன்னா இப்போ இப்போ நம்ம சொன்னோம்னா இதாகும் என்னமா.
ஆமாம்,
ஸோ பிளான் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வெளியில வந்து ஒரு பாத்ரூம் எடுக்கிற மாதிரி கத்துறான் பாருங்க பொம்மையை கேட்டு.
இவன் கீழே போட எடுத்து, ஆஹா, கீழே போட எடுத்து கொடுக்க அப்படி விளையாடுறான். ஸோ வேற என்னென்ன சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்லாம் நே போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே ஒரு விளாக்ல சொல்கிறோம். தனியாக ஒரு உட்காந்து பேசி யாரும் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த வீடியோ தான் நல்லா போகுது. பட் எங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, உட்காந்து பேசுறது வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த விளாக்ல சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் பற்றி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, இன்சூரன்ஸ் பாலிசி பற்றி. ஸோ அந்த பாலிசியில் வந்து கண்டிப்பாக எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப எல்லா மக்களுக்குமே ரொம்ப அவசியமான ஒன்று இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஃப்யூச்சரில் நம்மளை மாதிரி நம்ம இந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த பாலிசி இன்சூரன்ஸ் வந்து நம்ம அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்டா அடிச்சுக்கிற? ஸோ யூஸ் ஆகும். ஸோ அதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருக்கேன். அப்புறம் கமெண்ட் ஃபர்ஸ்ட்லேயும் லிங்க்கை வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்களும் வந்து ஆமாம் ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன பேச விடுதான்னு பாருங்களேன் இது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஸோ இப்போ.